அனுரகுமார திசநாயக்காவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒன்று தேவையாக இருக்கிறது. அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய போராட்டங்களை கையாள்வதற்கு அவர்களுக்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒன்று தேவைப்படுகிறது. எமது கடல் தொழில் அமைச்சராக அவர் கடற்தொழில் அமைச்சர் இலங்கைக்கா யாழ்ப்பாணத்துக்கா என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது. என்று சொன்னால் அவர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தித்தான் அந்த கடற்தொழில் அமைச்சு வேலைகள் நடைபெறுகிறது. நான் கேட்கிறேன் வந்து ஜேவிபியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய tilvin silva அவர் சொல்வது அந்த கொள்கை ரீதியாக அவர் சொல்வது அங்கு செய்யப்படுகிறதா, இல்லை எங்களுடைய பிரதமர் அருணை சொல்வது செய்யப்படுகிறதா? முதலாவது ஜேவிபியினுடைய மிரட்டல், உருட்டல், ஜேவிபியினுடைய கொலைகள், அவர்கள் கடந்த காலங்களில் செய்து முடிந்த பல விஷயங்கள் அனைத்தும் வந்து நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு இல்லை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆகவே அந்த நிலையில் நாங்கள் வந்து பார்ப்போமா இருந்தால் எமது கடல் தொழில் அமைச்சராக அவர் கடற்தொழில் அமைச்சர் இலங்கைக்கா யாழ்ப்பாணத்துக்கா என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது. என்று சொன்னால் அவர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தித்தான் அந்த கடற்தொழில் அமைச்சு வேலைகள் நடைபெறுகிறது. யாழ்ப்பாணம் கடல் தொழில் அமைச்சின் மையப்புள்ளியா அல்ல யாழ்ப்பாணத்தில் தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிறதா என்பது கூட எனக்கு தெரியாது. என்று சொல்லி சொன்னால் அவரது முழு நடவடிக்கையிலும் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தியதாக இருக்கிறது. இவ்வளவுக்கும் அவர் ஒரு யாழ்ப்பாணத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைச்சராக இருந்தாலும் பரவாயில்லை, அவ்வ அவ்வாறான ஒரு அமைச்சராகவும் அவர் இல்லை என்பதும் அடுத்த ஒரு விடயம். ஆகவே முக்கியமான விடயம் என்னவென்றால் மிக தெளிவான சில விஷயங்கள் இருக்கிறது. கோயில் வீதிகளில் நாங்கள் அரசியல் கூட்டங்கள் நடத்த முடியாது என்ற சில விஷயங்கள் இருக்கிறது. ஆகவே அப்படியான சில விடயங்களை அரசாங்கம் தானாகவே வந்து மீறுவதாக இருந்தால் தேர்தல் ஆணையகம் அதுக்கு தொடர்பாக என்று சொல்லி சொன்ன நீர்வேலியில் அவ அவ்வாறான ஒரு சில விஷயங்கள் நடத்தப்பட்டது. நாங்கள் பல்வேறுபட்ட பல்வேறு பல்வேறுபட்ட இடங்களில் அவ்வாறான விடயங்கள் நடத்தப்பட்டது. ஆகவே சந்திரசேகரம் போன்றோர் அவர் முன்னர் எப்படி இருந்தாலும் இப்பொழுது அமைச்சரான ஒரு தரத்துக்கு உயர்ந்திருக்கிறார். ஆகவே அந்த அமைச்சரான தரத்துக்கு உயர்ந்திருக்கிற பொழுது அவரது மொழியும் பாஷையும் அதற்கேற்ற வகையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அவரது மொழியும் பாஷையும் வேறு வேறு தரத்தில் இருக்குமாக இருந்தால் ஏனையோரும் அவரது தரத்தில் இறங்கி அவரை கண்டிக்க வேண்டிய சில நிலவரங்கள் ஏற்படும். ஆகவே சந்திரசேகரத்துக்கு சந்திரசேகரம் அவர்களுக்கு ஒரு அமைச்சு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் அவர் நிச்சயமாக அமைச்சு பொறுப்பை பார்க்கலாம். ஆனால் அவர் அவர் தனது கட்சி வேலைகளை பார்ப்பதில் யாருக்கும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் என்று சொல்வது கட்சி சார்பற்ற முறையில் யார் யார் வந்து தேர்தல் குற்றங்கள் இழைக்கிறார்களோ அவர்களுக்கு மேல் அவர்கள் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். ஆனால் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமாக, ஏனைய ஒரு கட்சி வந்து ஒரு கோயில் வீதியில் போ போட்டால் உடனடியாக போலீசார் அவ்விடத்துக்கு வருவார்கள், அவர்களை விரட்டுவார்கள், கூட்டங்கள் வைக்க முடியாமல் செய்கிற விஷயங்கள் எல்லாம் முன்னர் நடந்திருக்கிறது. ஆகவே போலீசாரும் சரி தேர்தல் ஆணையமும் சரி ஒரு சுதந்திரமான மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேர்தலை நடத்த வேண்டுமே தவிர அவர்கள் வந்து தாங்கள் விரும்பியவாறு ஆளுந்தரப்புக்கு ஒரு விதமாகவும் ஏனையோருக்கு ஒரு விதமாக நடக்கிற விடயம் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே அந்த வகையில் திரு அரு சந்திரசேகரன் அவர்கள் தமிழ் தரப்பை மிரட்டி ஏதும் செய்யலாம் என்று சொல்லி அவர் யோசித்தால் அவர் யோசிக்கணும், இந்த மிரட்டலெல்லாம் தமிழ் மக்கள் மத்தியில் எடுபடாது என்பதையும் அவர் யோசிக்க வேணும். என்று சொன்னால் அவர்களைப் போல பல பேரை சந்தித்துத்தான் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களுக்கு வந்து அவருடைய முருட்ட உருட்டல் மிரட்டல் செயற்பாடுகள் இங்கே எடுபடும் என்று நான் அவர் சொன்னால் அது பிழையானது. அதை நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னது போல இது ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல். இந்த தேர்தலில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுக்கு தேவையானவர்கள் யார் என்பதை அவர்கள் தெரிவு செய்வார்கள். ஆனால் ஜனாதிபதி நாளை இன்றைக்கு ஜனாதிபதி வருகிறார். ரெண்டு நாட்களுக்கு முன்பு பிரதமர் வந்து போனார். எதிர்க்க என்ன சொல்லி ஆளுந்தரப்பினுடைய வெளிவிவகார அமைச்சர் வருகிறார். அதே போல வந்து பிமல் ரட்நாயக்கா அவர் போக்குவரத்து அமைச்சர் அவர் வருகிறார். ஆகவே இப்படி பல்வேறுபட்ட ஆட்கள் இந்த தேர்தலில் வெல்ல வேண்டும் என்று சொன்னதற்காக வருகிறார்கள். ஆகவே இந்த இவர்களுக்கு இவர்கள் எவ்வாறானவர்கள் என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே இந்த முறை நான் நம்புகின்றேன், தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, இவர்கள் கடந்த ஆறு மாதங்களில் எதையும் புதிதாகவோ அல்லது மக்களுக்கு உத்தரவாதம் அளித்ததன் பிரகாரமோ இவர்கள் இதை சிங்கள நாட்டிலும் எதனையும் செய்யவில்லை, தமிழ் பக்கத்திலும் எதனையும் செய்யவில்லை. அவை நான் நம்புகின்றேன், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் என்பது அவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டும் என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பிமல் ரட்நாயக்கா, சந்திரசேகரம் போன்றோர் எனது வீட்டுக்கும் வந்திருந்தார்கள். தேர்தலுக்கு, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக என்னோடும் பேசியிருந்தார்கள். அது மாதிரி பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளும் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், நாங்கள் வந்தவுடன் அதை செய்வோம் என்று கூறியிருந்தார்கள். அதே போல் அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவிப்போம் என்றும் கூறியிருந்தார்கள். அது ஒளிச்சு மறைச்ச விஷயமல்ல, அவர்கள் தங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டும் இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒன்றும் புதிய ஒரு விடயம் அல்ல. ஆனால் இன்று அவர்கள் அதனை செய்வதற்கு தயாராக இல்லை. அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் அனுரகுமார திசநாயக்காவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒன்று தேவையாக இருக்கிறது. இந்த நாட்டில் வரக்கூடிய அவர்கள் அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய போராட்டங்களை கையாள்வதற்கு அவர்களுக்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒன்று தேவைப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் குற்றவியல் சட்டங்கள் இருக்கிறது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் வருவதற்கு முன்பாக பல்வேறுபட்ட தேர்தல்கள் நடந்தது, பல்வேறுபட்ட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. அவர்கள் ஒன்றும் பயங்கரவாத தடை சட்டத்தில் நாட்டை நடத்தவில்லை. இங்கே அதுக்கு பிற்பாடு ஜே ஆர் ஜெயவர்த்தனா பயங்கரவாத தடை சட்டம் ஒன்றை கொண்டு வந்தார். இன்றைக்கு பெரிய முற்போக்குவாதிகள், இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்கள் வந்தால் அதனை இல்லாமல் செய்வோம் என்று கூறினார்கள். இன்று அவர்களுக்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒன்று தேவையாக இருக்கிறது என்பது ஒரு விடயம். இரண்டாவது, அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அபிவிருத்தி, நான்கு கடந்த ஆறு மாசத்தில் இந்த நாட்டில் அவர்கள் செய்த அபிவிருத்தி என்னென்ன விடயங்களை செய்திருக்கிறார்கள். அவர்கள் போய் சொல்லக்கூடிய என்னென்று சொல்லி சொன்னால், சுற்றுலா பிரயாணிகள் நிறைய பேர் வருகிறார்கள், ஓம் கொஞ்சம் பேர் வருகினம் என்பது உண்மையான விடயம். ஆகவே இந்த இந்த நாட்டிலிருந்து என்னென்ன விதமான மிக அதிகப்படியான ஏற்றுமதிகள் நடந்திருக்கிறது, எவ்வளவு தூரம் ஏற்றுமதிகள் ஊடாக உங்களுக்கு உள்நாட்டுக்கு வருமானங்கள், வெளிநாட்டு செலவாணிகள் வந்திருக்கிறது, உங்களுடைய நடவடிக்கைகள் மூலம் எத்தனை ஆயிரம் பேருக்கு இலங்கையில் வந்து புதிய வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து சொல்ல எங்கள் தமிழில் சொல்லி வேணும், குத்து விளக்கெல்லாம் கணக்கு பார்க்க வேணும் என்று சொல்லிட்டு. ஏனென்று சொல்லி சொன்னால் அப் அவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் எதையும் சாதித்ததாக நிச்சயமாக இல்லை.
அபிவிருத்தி பற்றி பேசுகிறார்கள். ஆனால் அபிவிருத்தி என்ன அடிப்படையில் இந்த அபிவிருத்தி என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள்? ஏற்கனவே வடக்கு மாகாணத்தில் ஓரளவுக்கு ஆரம்பிக்கப்பட்டிருந்த ஆனையிறவு உப்பளம், அதுக்கு வந்து இப்பொழுது ஆனையிறவு உப்பளத்தை தாங்கள் ஆரம்பிப்பது போன்ற ஒரு இது ஒன்று காட்டப்படுகிறது. அதே போல் ஒட்டி சுட்டானில் இருந்த ஒரு ஓட்டு தொழிற்சாலை அல்லது மண்பாண்ட தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையை இயங்க வைக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அது எவ்வளவு தூரம் சீராக எதிர்காலத்தில் இயங்கப் போகிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இவை தவிர வடக்கு கிழக்கு யுத்தம் புரிந்த பூமி, மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த இடங்களில் என்ன அபிவிருத்திகளை இதுவரை செய்திருக்கிறார்கள்? அந்தந்த மக்கள் தாங்கள் தாங்களாக முனைந்து செய்த சில விடயங்கள் என்பதை தவிர என்னவற்றையெல்லாம் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என்னை பொறுத்தவரையில் அவ்வாறான எதனையும் பார்க்கக்கூடியதாக இல்லை. நான் சொல்லவில்லை, பல்வேறுபட்ட நிபுணர்கள் இந்த அரசாங்கத்திற்கு மேல் பல்வேறுபட்ட விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். நான் சொன்ன மேற்கொண்ட அடிப்படையில் அந்த விமர்சனங்கள் அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மையான விடயம். மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இருந்த காலத்தில் அவ அவரும் சொன்னார், எல்லா நா முழு முழு நாடும் எமது நாடு என்ற வித விதமான ஒரு கருத்தை சொன்னார். பிறகு வந்து ஒரு ஏக்கர் ஆட்சி என்று சொன்ன ஒரு புதிய ஒரு சுலோகனை வந்து மஹிந்த ரா சாரி என்ன மைத்திரிபால சிறிசேனா போன்றோர் கொண்டு வந்தார்கள். இப்போ ஊரின் நமதேன் நாடன் நமதேன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் ஒரே விதமான ஒரே விடயங்கள் தான், சொல்லாடல்கள் வித்தியாசமே தவிர இவர்களுக்கு கொள்கையிலோ கோட்பாடுகளிலோ எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. ஆகவே வடக்கு கிழக்கு என்பது தமது பிடிமானத்துக்குள் இருக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய இராணுவத்தை அவர்களால் அகற்ற முடியவில்லை, இங்கு இருக்கக்கூடிய காணிகளை அவர்களால் விடுவிக்க முடியவில்லை, இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய பல்வேறுபட்ட கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் இவர்கள் இன மத பேதமற்ற சமூகத்தை உருவாக்குவதாக கூறுகிறார்கள். இவர்களுக்கு பொறுத்தவரையிலும் கூட இப்பொழுது நாடன் நமதே ஊரன் நமதே என்று சொல்வதனூடாக ஒட்டுமொத்தமாக இவர்கள் அந்த அந்த அதே விஷயத்தை ஏற்கனவே இருந்த அமைச்சு இருந்த அரசாங்கங்கள் செய்த அதே விஷயத்தை இன்று வரை ஒருவித மாற்றமும் இல்லாமல் தொடர்கிறார்கள் என்பதன் அர்த்தம். அது நான் சொல்ல போனாலும் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், புத்த கோயில்கள் கட்டப்படுவது என்பது நிறுத்தப்படவில்லை, நடைபெற்று கொண்டிருக்கிறது. காணிகள் விடுவிக்கப்படுவது என்பது ஒரு காணி கூட விடுவிக்கப்படவில்லை, இந்த ஆறு மாசமாக விடுவிக்கப்படவில்லை, ஒரு அரசியல் கைது கூட விடுவிக்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான எந்தவித நடவடிக்கையும் இல்லை. இந்த புதிய அரசாங்கத்தால் என்ன செய்திருக்கிறார்கள்? பிற நாங்கள் வந்து இவர்கள் வந்து என்னத்துக்கு தானே செய்கிறான்னு சொன்னால் அவர்களது கொள்கை, அவர்களது அவர்களை பொறுத்தவரையிலும் கூட தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக, ஒரு ஒரு பூர்வீகமான புராதனமான உலகத்தின் முதன்மையான தமிழ் மொழியை கொண்டவர்களாக அவர்கள் தங்களது பிரச்சனைகளை தாங்களே கையாள்வதற்கு விடக்கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இவர்கள் மாகாண சபைக்கு எதிரானவர்கள், மாகா அதிகார பகிர்வுக்கு எதிரானவர்கள். இவர்கள் இப்பொழுது சொல்கிறார்கள் நாங்கள் மாகாண சபை தேர்தலை கொண்டு வருவோம் என்று கூறுகிறார்கள். வந்ததுக்கு பிற்பாடு தான் பார்க்க வேணும். அடுத்த வருஷம் என்றால் அது அடுத்த வருஷம் ஆரம்பமா முடிவா வருமா வராதா ஒன்றுமே தெரியாது.
ஆகவே அவ்வாறான நிலையில் நாங்கள் இவர்களை ஏனையோரிடமிருந்து பிரித்து பார்ப்பது அர்த்தமற்றது. இவர்கள் இனவாதமற்றவர்கள் என்றோ மதவாதமற்றவர்கள் என்றோ இவர்கள் நல்லவர்கள் என்றோ அல்லது முற்போக்கானவர்கள் என்றோ இவர்கள் பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என்றோ யாராவது தமிழ் மக்கள் தரப்பிலிருந்து பேசுவார்களாக இருந்தால் அது நிச்சயமாக தவறானது. அது இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றுக்கு மூன்று பேர் இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில் npp கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள். குறைந்தபட்சம் அவர்கள் யோசிக்க வேண்டும், இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாங்கள் குறிப்பிட்ட சில விடயம் ஒரு ஓரிரு விடயங்களாவது வடக்கு கிழக்கில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை அவருக்கு பேர் என்ன இருக்கக்கூடிய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் அதை பற்றி ஆலோசிப்பது முதல் நல்லதென்று தான் நான் நம்புகின்றேன். மக்களுக்கு அவர்கள் பேச முன்பு தாங்கள் என்னவற்றை இந்த ஆறு மாதத்திற்குள் சாதித்திருக்கிறோம் என்பதை அவர்கள் சொல்வது நல்லதுன்னு நினைக்கின்றேன். எல்லோருக்கும் தெரியும் JVP தான் இதில் npp என்ற பெயரில் இருக்கிறது. இந்த npp என்றதுக்குள் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்குத்தானே, ட்ரேட் யூனியன், தொழிற்சங்கம், இது எல்லாமே ஜேவிபியால் உருவாக்கப்பட்டது. இது ஏதோ வந்து வெளியிலிருந்து வந்த புதிய சாமான்கள் என்றெல்லாம் கிடையாது. இது JVP உருவாக்கி அதுக்கு npp என்ற ஒரு பெயரை கொடுத்து JVP தான். இப்போ நான் கேட்கிறேன் வந்து ஜேவிபியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய tilvin silva அவர் சொல்வது அந்த கொள்கை ரீதியாக அவர் சொல்வது அங்கு செய்யப்படுகிறதா, இல்லை எங்களுடைய பிரதமர் அருணை சொல்வது செய்யப்படுகிறதா? நிச்சயமாக அவர்கள் சொல்வது எதுவும் இல்லை. ஆகவே இவர்கள் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ஜேவிபியாகத்தான் செயற்படுகிறார். பேருக்கு npp என்ற ஒரு போட் இருக்குது. அந்த npp என்ற போட் நான் கேட்கிறேன் வந்து சரி நீங்கள் npp என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஜேவிபிக்கும் உங்களுக்கும் இடையில என்னென்ன வித்தியாசங்களை நீங்கள் கொள்கை ரீதியாக என்னென்ன வித்தியாசங்களை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் எங்களுக்கு நீங்கள் இப்போ தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஜேவிபிக்கு மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. என்ன குற்றச்சாட்டு? வடக்கு கிழக்கை பிரிப்பதற்காக நீங்கள் போனீர்கள், எங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கோ கோர்ட்டுக்கு போய் நீங்கள் அதை பிரித்தீர்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கு. சரிதானே? இப்போ நீங்கள் என்பிபியாக வந்து விட்டீர்கள். இப்போ இப்போ உங்களுடைய நிலவரம் என்ன? வடக்கும் கிழக்கும் ஒன்று இணையலாமா, இணையக்கூடாதா? நீங்கள் ஜேவிபியாக பேச போகிறீர்களா அல்ல என்பிபியாக பேச போகிறீர்களா? அதே போல வந்து நாங்கள் பல கேள்விகளை கேட்கலாம். பயங்கரவாத தடை சட்டம் JVP சொல்லி இப்போ npp பா சொன்னதை எடு எடுக்க நீங்கள் சொன்னீங்க. இப்போ JVP என்ன சொல்லுது, இல்லை npp இப்போ என்ன சொல்லுது? எல்லாருமே ஒரே விஷயத்தை தானே பேசுறீங்க. என்பிபியாக இருந்தாலும் நீங்கள் ஒன்றை தான் பேசுறீங்க, ஜேவிபியாக இருந்தாலும் ஒன்றை தான் பேசுறீங்க. அவை ஜேவிபிக்கும் என்பிபிக்கும் கொள்கை ரீதியாகவே பெரிய மாறுபாடுகள் இருப்பது போலவும் ஒரே ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன். சர்வதேச ரீதியாக உதவிகள் ஒத்தாசைகள் தேவை என்ற பட்சத்தில் இந்திய தரப்பினுடைய ஒத்தாசை தேவை, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய ஒத்தாசை தேவை. ஆகவே அந்த வகையில் சில விட்டுக் கொடுப்புடன் அவர்கள் நடக்கிறார்கள் போன்ற ஒரு ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அண்மையில் இந்திய பிரதமர் மோடி வந்திருந்த பொழுது அவ்வாறான ஒரு பாரிய தோற்றப்பாடு காட்டப்பட்டது. தாங்கள் ஒன்றும் பெரிய இடதுசாரி குஞ்சுகள் இல்லை, நாங்கள் எல்லாரையும் முனைத்து கொண்டு போகக்கூடியவர்கள் என்ற விதமான ஒரு தோற்றப்பாடு காட்டப்பட்டது. ஆகவே அந்த நிலைமையில் இருக்கின்றதே தவிர மற்றும்படி நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இவர்கள் JVP npp என்று சொல்லி சொல்வதில் இதில் எந்த மாற்றமும் கிடையாது. JVP npp ஒன்றுதான். யாராவது வந்து என்பிபியில் இருக்கக்கூடிய வேறு யாராவது வந்து எங்களுக்கும் ஜேவிபிக்கும் வித்தியாசம் இருக்குன்னு பேசட்டும் பார்க்கலாம். harini amarasuriya பிரதமர் சொல்லட்டும், எங்களுக்கும் ஜேவிபிக்கும் என்னென்ன வித்தியாசம் என்று வந்து சொல்லட்டும். தமிழ் மக்களது பிரச்சனையை npp எப்படி பார்க்கிறது, JVP எப்படி பார்க்கிறது என்று எங்களுக்கு சொல்லட்டும். அப்படி சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வித்தியாசமே. இப்போ எங்களுக்கு தெரியுது உங்கள்கிட்ட வித்தியாசமே கிடையாது. நீங்கள் எல்லாம் ஒரே தண்ணியில் ஊறின மட்டைகள் என்பதுதான் எங்களுக்கு புரிகிறது.